சரணம் சரணம் தாயே, இந்த தாரணியே புகழ் மூகாம்பிகையே சரணம் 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 தாயே, இந்த தாரணியே புகழ் மூகாம்பிகையே சரணம் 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 தாயே. கருணை மிகுந்தவள் நீ எனவே உன்னை காண்போர் எல்லோரும் போற்றுகின்றார். கருணை மிகுந்தவள் நீ எனவே உன்னை காண்போர் எல்லோரும் போற்றுகின்றார். இந்த சரணம் சரணம் தாயே, இந்த தாரணியே புகழ் மூகாம்பிகையே சரணம் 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 தாயே. கோடி நலம் தர வந்தவள் நீ கொல்லூரில் வாழும் மூகாம்பிகையே. கோடி நலம் தர வந்தவள் நீ கொல்லூரில் வாழும் மூகாம்பிகையே. பாடி உன் திருவடி சரணடைந்தார் பவபகம் போக்கி காப்பவள் நீ சரணம் சரணம் தாயே, இந்த தாரணியே புகழ் மூகாம்பிகையே சரணம் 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 தாயே. ஆதிசிவனுடன் ஜோதிலிங்கத்திலே இணைந்திட்ட சக்தியம்மா. ஆதிசிவனுடன் ஜோதிலிங்கத்திலே இணைந்திட்ட சக்தியம்மா. இந்த மேதினியில் அதை உணர்ந்தவர்க்கெல்லாம் அளிப்பது வெற்றியம்மா, நீ அளிப்பது வெற்றியம்மா. சரணம் சரணம் தாயே, இந்த தாரணியே புகழ் மூகாம்பிகையே சரணம் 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 தாயே.